எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த கிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னிய வள்ளல் ஆயிரங்காணி ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்து விவகாரம். ஆயிரங்காணி ஆளவந்தார் நாயக்கருடைய சொத்துல 2 ஏக்கர் பரப்பளவுல ஆக்கிரமிப்புல ஒரு தர்கா இருப்பதாக நெம்மேலியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை தொடங்கியிருக்கு. அந்த பிரச்சனையின் பால் நவம்பர் 27ஆம் தேதி ஹைகோர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. உடனடியாக நெம்மேலியில ஆளவந்தாருடைய சொத்துல இருக்கிற 2 ஏக்கர் பரப்பளவுல இருக்கிற தர்காவை அப்புறப்படுத்தணும் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பாத்தீங்கன்னா உத்தரவா பிறப்பிச்சிருக்கு. அந்த விஷயத்தை கேட்ட மசூதியோட வந்து பாத்தீங்கன்னா அந்த ஓனர்கள் வந்து தற்போது வகாப் வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தால மீண்டும் வந்து அவங்க ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி வந்து விசாரணைக்கு வரதா செய்திகளும் வந்து வெளியாயிருக்கு. உண்மையாகவே வந்து ஆயிரங்காணி ஆளவந்தாருடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா 2400 ஏக்கருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா இருப்பதாக அவருடைய உயில் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுது. ஆனா இன்னைக்கு இது வரைக்குமே பொது சொத்து நலவாரியத்தின் மூலமாக 1054 ஏக்கர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் முழுசா வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்புல இருக்கிற விஷயங்கள், சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கல. அதுல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 300 ஏக்கருக்கு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் ஆளவனுடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்புல தான் நிக்குது. ஆக்கிரமிப்புல நிக்கிற சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக அறநிலைத்துறை வந்து முன்னெடுத்து அந்த சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2022ல வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வந்து ஒரு உத்தரவை சொல்லிச்சு. அதையெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து அதற்கான எந்த செயல்பாடுகளுமே செய்யல. நாம கடந்த ஒரு காணொலியில பதிவு பண்ணியிருந்தோம். இந்த சேகர் பாபா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு அறநிலைத்துறையில இருந்துகிட்டு வன்னியர் சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொழுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் சேகர் பாபா அவர்களும். இவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய விஷயத்திலையும் பாட்டாளி மக்கள் கட்சி விஷயத்திலையும் வன்னியர் சங்கத்துடைய விஷயத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா இவரெல்லாம் வந்து பேசுறதுக்கு எந்த ஒரு மூஞ்சி இருக்கு? ஒரு அமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா இவருடைய வேலையை பாக்குறாரா? ஹைகோர்ட் வந்து பாத்தீங்கன்னா 2022ல உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. செங்கல்பட்டு கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. அறநிலைத்துறை அமைச்சரா இருந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு 300 ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநருடைய சொத்துக்கள்லாம் ஆக்கிரமிப்புல இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்கிரமிப்பை எடுக்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா இருப்பதோடைய விளைவு என்ன?
அப்ப என்ன வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு வந்து நீங்க செய்ய போறீங்க? நான் கேக்குறேன் நானு. எங்களுடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுக்காகவும் கோயில்களுக்காகவும் கொடுத்துட்டு போன நிலதானங்களை இப்படி கண்டவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து வாழ்ந்துகிட்டு அதுல பூரா வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்துக்கிட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா எங்களையே வந்து பாத்தீங்கன்னா தப்பா பேசுவீங்க. இதுதானே வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. குறிப்பா சென்னை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியருடைய சொத்துக்கள் தான் பெரும்பான்மையான சொத்துக்கள். இன்னைக்கு அந்த சொத்துக்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா எவன் எவனோ திருடி வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கான். 2 ஏக்கர் பரப்பளவுல ஆளவந்தாருடைய அறக்கட்டளையோடைய வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லாம எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவங்க மசூதி கட்டினாங்க? எப்படி வந்து பாத்தீங்கன்னா வகாப் வாரியத்தின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க? இதை தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா கேட்கலாம் இல்ல? அறநிலைத்துறை வந்து பாத்தீங்கன்னா கேட்கணுமா இல்லையா? ஒரு தனிநபருடைய சொத்துல எப்படி வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களை வந்து உருவாக்க முடியும்? இப்படிதான் இன்னும் 250 ஏக்கருக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா பல மீனவர்கள் வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி அவர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வீடும் விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி போச்சு? தமிழக அரசுக்கு தெரியாம தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கா? நான் கேக்குறேன் நான். இருபெரும் திராவிட கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சொத்துக்கள் மூலமாக இப்படி பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா திமுக வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா 2 பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆளவந்தாருடைய சொத்துக்கள் விஷயத்துல கடல் நீரை குடிநீராக்க திட்டம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 600 ஏக்கரை வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க திமுக காரங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா 250 ஏக்கர் வந்து அவன் ஆக்கிரமிப்புல வச்சிருக்கிறான். இதையெல்லாம் தாண்டி மகாபலிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆளவந்தார் அறக்கட்டளையுடைய ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தை வந்து பாத்தீங்கன்னா போய் சுத்தி பாருங்க, இடிஞ்சு விழுற மாதிரி இருக்கு கட்டடம். எத்தனை ஆயிரம் கோடி சொத்துக்கள் கொண்ட ஆளவந்தாருடைய சொத்துக்களை சரியாக வந்து பாத்தீங்கன்னா பராமரிச்சு அந்த சொத்துக்களுடைய விஷயங்களை பூரா வந்து பாத்தீங்கன்னா எடுத்தா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மண்டபமாக வந்து பாத்தீங்கன்னா அதை முன்னெடுக்கலாம் அறநிலைத்துறை. இடிஞ்சு விழுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டடம் மகாபலிபுரத்துல இருக்கு. அதை பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கவலை இருக்கு சொல்லுங்க பாக்கலாம். நமக்கெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படும் போது அவ்வளவு தூரம் வந்து வருத்தம் ஏற்படுது. 2400 ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1054 ஏக்கரை வந்து பாத்தீங்கன்னா ஃபைன் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த ஃபைண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா 600 ஏக்கரை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டீங்க. அப்புறம் கலைஞருக்கு வந்து பாத்தீங்கன்னா இது கட்ட போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா எடுக்க போறீங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிரமிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 ஏக்கரா, இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுலயே ஒரு 1000 ஏக்கரா போயிடுச்சு. மீதி இருக்கிற சொத்து வந்து பாத்தீங்கன்னா எந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கு? நான் கேக்குறேன் நானு. வன்னியருடைய சொத்துக்களை பூரா வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொழுத்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா மான ரோஷம் வெக்கமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வாழ்றவங்க பூரா வந்து பாத்தீங்கன்னா எப்படிதான் வாழ்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா முன்னேறாம இருக்கு. என் முன்னோர்கள் கொடுத்த சொத்துக்களை கம்முன்னு வந்து பாத்தீங்கன்னா எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க பாத்துக்கிறோம். புரியுதுங்களா? எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம், எங்களுக்கு எதையுமே வேணாம். என் முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த சொத்துக்களை ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருங்க. புரியுதுங்களா? நாங்க எங்களுக்கான தொழில் வளத்தை உருவாக்கிக்கிறோம், நாங்க எங்களுக்கான கல்விகளை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கிறோம், நாங்க எங்களுக்கான கல்லூரி வளாகங்களை உருவாக்கிக்கிறோம், யூனிவர்சிட்டியை உருவாக்கிக்கிறோம், தொழில் வளாகங்களை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிக்கிறோம், எல்லாமே வந்து நாங்களே உருவாக்கிக்கிறோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் கோடி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொது சொத்து நலவாரியத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு வன்னியர் சமூகத்துக்கு. இந்தியாவிலே ஒரு சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பொது சொத்து நலவாரியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது வன்னியர் சமூகத்துக்கு மட்டும்தான் தமிழகத்துல. இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து இந்த மக்களுக்காக எங்களுக்காக கொடுத்துட்டு போன சொத்துக்களை பூரா வந்து பாத்தீங்கன்னா கண்டவன் வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்துட்டு இருக்கீங்க. புரியுதுங்களா? 1990கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் மிகப்பெரிய ஒரு வழக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டுப்பட்டது. எல்லாருமே வந்து பேசுவாங்க, பச்சையப்ப முதலியாருடைய சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல்லாயிரம் கோடிகளை வந்து பாத்தீங்கன்னா தாண்டி இருக்கு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பானுங்க. அந்த சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து பாத்தீங்கன்னா உருவாச்சு அப்படின்னு 1990கள்ல வந்து பாத்தீங்கன்னா நடந்த அந்த விஷயத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டா பேச மாட்டானுங்க. அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா 200 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா செங்கல்வராய நாயக்கருடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சையப்ப முதலியார் அறக்கட்டளை திருடின சொத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க. இதெல்லாம் எவ்வளவு தூரம் இருக்கு தெரியுங்களா? இப்படி வன்னியரோட சொத்துக்களை பூரா வந்து பாத்தீங்கன்னா திருடி வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பொழைச்சிட்டு இருக்கிறானுங்க. ஏன் பொது சொத்து நலவாரியத்துல இருக்கிற சொத்துக்களை வன்னியர் சமூகத்துக்கிட்டே ஒப்படைச்சிருங்க. எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம், எதுவும் வேணாம், நாங்க எங்களை வந்து பாத்தீங்கன்னா பாத்துக்கிறோம். முதல்ல வன்னியர் சமூகத்துக்கு விழிப்புணர்வு வேணும். வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு இருக்கா? உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? நான் கேக்குறேன். இளைஞர்கள் பூரா இருக்கிறீங்களே, இவனுக்கு ரசிகரா இருக்கான், அவனுக்கு ரசிகரா இருக்கான், அங்க இருக்கிறான், இங்க இருக்கிறான், அப்படி இருக்கிறோம், இப்படி இருக்கிறோம், நாங்க இதை பண்றோம் அதை பண்றோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இருக்குமே. இதை பற்றி ஏதாவது தெரியுமா? நம் சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அசையும் அசையா சொத்துக்கள் பொது சொத்தா இருக்கிறது மட்டும், தனிநபர் சொத்துக்கள் கிடையாது. பொது சொத்து நலவாரியத்துல மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா 4 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கு. அந்த 4 லட்சம் கோடி ரூபாயும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில வன்னியர் பொது சொத்து நலவாரியத்துல வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டா, வன்னியர் சமூகத்துக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தப்பட்டா, நம்ம பிள்ளைகளை எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் எவ்வளவு பெரிய பொசிஷனுக்கு போவான். படிக்க முடியாம இருக்கிற எத்தனையோ ஏழை எளிய வன்னிய பிள்ளைகளுக்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கல்விகளை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிகப்பெரியதா தரமா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கலாம். அவனுக்கான தொழிலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம உருவாக்கி கொடுக்கலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியும் அப்படின்னு இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற வன்னியர்களுக்கு இதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன புரிதலாவது இருக்கா? எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஆதங்கம் இருக்கு. மகாபலிபுரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலாத்துறையா ஒவ்வொருத்தரும் போவாங்கல்ல, அங்க வந்து ஆளவந்தார்நாயக்கருடைய சொத்தோடைய ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தை போய் எட்டி பார்த்துட்டு வாங்க. இத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறவர் 2400 ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா ECRல. இன்னைக்கு ECRல ஒரு சென்ட் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுன்றது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அப்படியாப்பட்ட சொத்துக்கள் பூரா இப்படி சூறையாடப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போனது எவனோ தின்னு கொடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வரனா வாழ்ந்துட்டு இருக்கிறான். நாம என்ன சும்மா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நாம இப்படி இருந்தா, நமக்கு விழிப்புணர்வு இல்லாம இருந்தா இப்படித்தான் வந்து நம்மளோட சொத்துக்கள் சூறையாடப்படும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்க விரும்புறேன். அதே போல வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா வருது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான முடிவுகள் வருதுன்றதையும் நம்ம பார்த்துட்டு கண்டிப்பா அப்பயே வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றிய ஒரு செய்தியை வந்து நம்ம சேனல்ல பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வன்னியர்கள் விழிப்புணர்வா இருங்க, விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா இருக்க கத்துக்குங்க. அவ்வளவுதான் நான் வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas சொல்லுவேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.